விஸ்க் வச்சு பண்ணுங்க.
தொலை வந்து பாருங்க எல்லாருமே.
கூட நான் பண்ணி காட்டுறேன்.
வந்து ஒரு ஃபைவ் கிராம்ஸுக்கு ஈஸ்ட்டு,
ஃபைவ் கிராம்ஸ் வந்து ஈஸ்ட் எடுத்திருக்காங்க.
கொஞ்சம் சர்க்கரை பக்கத்தில். இது ஒரு இது ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல்.
காய்ச்சின பால்.
இரநூத்தி ஐம்பது கிராம் பால் சுட வச்சு ஆற வச்சு
காய்ச்சின பால்.
சூடாக சூடாக ஊற்றணும்.
எடுத்திருக்காங்க. கொஞ்சம் வா- ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது.
சூடாக ஊற்றணுமா மேம்? சூடாக ஊற்றணும்ப்பா பாலை. ஈஸ்ட்டு கூட பாலை சூடாக ஊற்றணும்.
Thirty grams.
Thirty gram butter
இப்போ இந்த சுகர்ஸ் இதில் டெவலப் ஆகிறக்காக
ம்.
இதை ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி மூடி வச்சிருங்க.
ரவுண்டா.
ஆ
ஆ.
மேம், இப்போ அதை ஏன் மேம் மூடி வச்சிருக்கீங்க?
அப்போ தாங்க டெவலப் ஆகும், ஈஸ்ட் மல்டிப்ளை ஆகும். அதுக்கு ஃபுட்டு வந்து சுகர்.
அந்த ஈஸ்ட் வந்து ம்
நேற்று கிளாஸில் இதெல்லாம் சொன்னோம்ல, நேற்றுல இருந்தீங்களா?
சொன்ன மாதிரி செய்யணும்.
அதுக்கு உயிரி அது அது வந்து உயிரி வந்து அதோட வேலை செய்யறதுக்காக இப்போ நம்ம அதை வந்து மூடி வச்சிருக்கோம்.
ஆ மல்டிப்ளை ஆகும். இது வந்து ஈஸ்ட் லெவன் ப்ராடக்ட்.
எல்லாமே
ஆ ஃபிஃப்டி கிராம்ஸ் தானே,
சுகர் பவுடர் ஐம்பது கிராம்,
Sugar powder,
ஐம்பது கிராம் தானே எடுக்க சொன்னேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஐம்பது.
sugar powder
floor முந்நூறு, மில்க் பவுடர் ஐம்பது,
ஐம்பது கிராம்
ஃபேட் ஐம்பது,
சுகர் ஐம்பது கிராம்,
ஃபேட் ஐம்பதுப்பா.
பட்டரு
பட்டர் எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
three hundred gram.
பண்ணிட்டு உருட்டி ப்ரூஃபிங்னு சொல்லுவாங்க. ஒரு ஈர துணி போட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அது வைக்கணும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அப்புறம் நம்ம கட் பண்ணி டோனட் கட்டரில் கட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கால் மணி நேரம் அதை ப்ரூஃபிங் வைக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து எண்ணெயில் போடணும். அப்போ உங்களுக்கு நல்லா அந்த ஆக்சுவலாக வந்து ஒரு ஸ்வீட் வடைங்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் என்ன பண்ணலான்னா எடுத்துட்டு சுகர் பவுடரில் கோட் பண்ணலாம். நிறைய இருக்குது. இல்லை சாக்லேட்டில் டிப் பண்ணலாம், வெறும் இல்லை சுகர் சிரப்பில் டிப் பண்ணலாம்.
ஆ, கொக்கோ பவுடர் இருக்குது. நீங்கள் அதை வேணால் ட்ரை பண்ணுறது. கொக்கோ பவுடர் இருக்குது. அதில் கொஞ்சோண்டு ப பட்டரும் சுகரும்
மில்க்
Choco paste.
போட்டு ஹர்ஷீஸ் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அதில் கூட டிப் பண்ணிக்கலாம். இருக்கு, நான் வேணால் எடுத்து.
கிராம்ஸ் எப்படி எடை போடுவேன்? இதை போடு. இதில் கால் கால் டீஸ்பூன்.
two gram
பா, எழுந்து பாருங்க பாருங்க.
sugar, உப்பு, சால்ட்டு.
டூ கிராம்ஸ் வந்து உப்பு எடுத்துக்கிட்டாங்க. மைதா மாவு, சுகர், முட்டை, உப்பு, பட்டர், பாலில் ஈஸ்ட் போட்டு வெயிட் பண்ணி வச்சுருக்கோம், மூடி வச்சுருக்காங்க.
வெது வெதுப்பான பாலாப்பா.
வெது வெதுப்பான பால் இதுதாங்க. ஈஸ்ட் வந்து அந்த புளி என்ன புளிச்சு தானே மேம் வரும்.
ஆமாம்,
புளிக்கிறது தான்.
அதுக்காக அதை இது இன்னும் கொஞ்சம் இது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருக்கணும் I think.
இந்த இன்னும் இன்னும் நல்லா வரணும் ஃப்ராத்து. இந்த பால் கொஞ்சம் சூடு கம்மியாக இருக்குது.
சூடாக
இன்னும் கொஞ்சம் சூடு ஒரு அறுபது டிகிரியாவது இருக்கணும். இருந்ததுன்னா இந்நேரம் அப்படியே பொங்கி இப்படி வந்து நிற்கும்.
கொஞ்சமாக சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க.
பண்ணோம். இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம பார்வதி மேடம் வச்சதுனால கொஞ்சம் கேக் கறியுது. ஓகேங்களா?
அந்த பேர்னிங் ஸ்மெல்லே நமக்கு போதும் என்றைக்குமே. இது வந்து அந்த ஓடிஜி விட இதில் வந்து பவர் சப்ளை அதிகமாக இருக்கும்.
ஸ்டார்டிங்கில் கூட கொஞ்சம் ஹையாக இருக்கலாம், எண்டிங்கில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்லோ ஆகிட்டா கூட
எப்பயுமே வைக்கணும் நம்ம பொதுவாகவே.
இன்னொரு சொல்லுப்பா. பனானா கேக் செய்வது எப்படி?
Twenty grams. இதெல்லாம் கிராம்ஸ்
மைதா கால் கிலோ, சர்க்கரை.
நாளைக்குன்னு நினைக்கிறேன். ஐஸ்கிரீம் ஃபெசிலிட்டிஸு, பன்னீர் போடலாம். கம்ப்ளீட்டாக டெய்ரியில் பால்கோவா காய்ச்சதுலேருந்து எல்லா டைரி பிளான்ட் இருக்குது. ஊறுகாய் போடலாம், சாஸ் மாதிரி பண்ணி இந்த சாஷே பேக், அந்த மாதிரி மிஷின்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லா எல்லா மிஷின்ஸும் வச்சுருக்கோம் நம்ம. ஸோ புதுசாக ஆரம்பிக்கிறவங்க, இந்த மாதிரி முக்கியமாக ஸ்டார்ட் அப் மாதிரி இல்லை தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இங்கே கொடுக்குறோம் ஒரு ரொம்ப கம்மியான விலையில். இப்போ தனி தனியாக வச்சுருக்கோம். இப்போ ஒரு சுய உதவி குழுவாக நீங்கள் ஒரு உங்கள் குழுவிலேருந்து வந்து நீங்கள் பதிவு பண்ணுறீங்கன்னா அவங்கள வேறு கேட்டகரியில் வைக்கிறோம். இப்போ ஒரு தனியாக தொழில் வச்சுருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விலை கேட்குறோம். ரொம்ப கம்மி தான், முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருஷத்துக்கே. நான் சொல்கிறது மாதத்துக்கு இல்லை, வருஷத்துக்கு. இது போக இப்போ நீங்கள் வந்து இப்போ பாலில் ப்ராசஸ் பண்ணுறீங்கன்னா பாலுக்கு பர் கேஜி காஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த பர் கேஜி காஸ்ட் கொடுக்கணும், ப்ராசஸிங்கோடைய காஸ்ட்டு. ஓகே, இப்போ மிஷினுடைய வேரண்டர், மிஷினை யூஸ் பண்ணுறீங்கல்ல, அதுக்கான ரிப்பேர் செலவு, அது போக நீங்கள் யூஸ் பண்ணுற ஈபி, அது நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து இங்கே பதிவு பண்ணிக்கணும். நீங்கள் காலேஜில் ஒரு ஆளாக மாறணும், அதாவது இன்குபேட்டியாக மாறணும், சரிங்களா? அப்படி பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் செஞ்சு கொண்டு போயிடலாம்.
நாங்கள் எங்களுக்கு வேணுன்றதை இங்கே செஞ்சு கொண்டு போயிடுவோம்.
வாடகை வீடு மாதிரி என்ன ஆள்லாம் நீங்கள் தான் கூப்பிட்டு வரணும், இன்க்ரீடியன்ஸ்லாம் நீங்கள் தான், இந்த ரா மெட்டீரியல்லாம் நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்து செஞ்சுக்கணும்.
பழம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு ஒரு கால் கிலோவே போதும்.
கொடுப்போம் ஒரு இடம், உங்களோட பொருள்லாம் வச்சுக்கிறதுக்கான இடம், சரிங்களா? அது மாதிரி நாங்கள் கொடுக்குறோம். அந்த யூஸ் பண்ணி நிறைய பேர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு ஆல்மோஸ்ட் செவன்ட்டி இன்குபேட்டிஸ். இது ஆரம்பித்து பத்து வருஷம் ஆகுது இந்த இன்குபேஷன் இந்த காலேஜில், சரிங்களா? அதில் டைரியில் இருக்குது, பன்னீர் பண்ணுவாங்க, ஐஸ்கிரீம் மெயினாக ஓடும். நீங்களாம் மில்லட்ஸ் மில்லட்ஸுங்கிறீங்க, இங்கே மில்லட் ஐஸ்கிரீம் சூப்பராக பண்ணுவாங்க. பேட்டன்டட் டெக்னாலஜி வச்சுருக்கோம் நம்ம, சரிங்களா? பேட்டன்ட்னா தெரியுங்களா? பேட்டன்ட் ஓகே,
இல்லை அப்படியே முழுசாக போடுங்க.
பேட்டன்ட்னா இப்போ நம்ம ஒரு கண்டுபிடிப்பு.
பனானா கால் கிலோ.
பனானா கால் கிலோ மேஷ் பண்ண மேஷ் பண்ணணும்.
தோல் உரிச்சி போடும். ம்.
மிக்சியில் போட்டு அடிக்கக்கூடாதாப்பா? இப்படி தான் பண்ணணுமாப்பா?
இப்படி தான் பண்ணணும்.
மிக்சியில் போட்டால் கூழ் ஆகிடும்.
ம்.
மிக்சியில் போட்டால் ஒரு மாதிரி வள வளப்பாக அது ஒரு மாதிரி ஆகிடும்.
இல்லை, கத்தி எடுங்க.
டெசிகேட்டட்
அஞ்சு முட்டை மட்டும் வச்சு ஊற்றுறாங்க பார்த்துக்க. எல்லாத்துக்கும் அஞ்சு முட்டை, கால் கிலோ கேக்குக்கு அஞ்சு முட்டை.
அப்படியா?
இது ஹண்ட்ரட் மேடம்.
ஆமாம். அப்புறம்
சுகர் வழக்கமாக
நான் என்ன சொ மற்ற கேக்குக்கு என்ன எல்லாமே ஈக்குவல் தானேப்பா?
ஈக்குவல் தான் மேடம் எல்லாமே.
ஃபேட்டு கால் கிலோ தானே?
கால் கிலோ.
இது உள்ள எல்லாமே
ஏய், நல்லா உள்ள தள்ளு.
ஆ வச்சிருங்கப்பா.
ஐ, சூப்பரா வந்திருக்கு. ஐயோ, இப்போ ரெக்கார்ட் ஆகுமே.
இல்லை இல்லை மேடம்.
இது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஆயில் போட்டு எல்லாமே அப்படியே இன்ஸ்டண்ட்டாக போட்டு பண்ணுறது. இதெல்லாம் வந்து என்னோட ஓன் இதுதான்.
ரெசிபி மேடமோடது.
கேரட் டேட்ஸ் கேக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஆ
ரெகுலராக இங்கே வரும்போது நம்ம இங்கே செஞ்சுருவோம்.
ஆ ஆ சாப்பிடு.
சாருக்கு சார் கிளம்பிட்டாரு. அதையே எடுங்கப்பா. அந்த புளிச்ச வாசம் வருது இல்லைங்களா, அதுதான் வருதா?
வருதுங்க மேம்.
வீடியோ குரூப்ல போடு.
தயிர் ஃபோன் ஹேங் ஆகுது. எது எது டெலிட் பண்ண போகிறோன்னு தெரியல. ஃபோன் ஹேங்.
நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி.
எல்லாமே அமௌண்ட்டை பொறுத்து தான்.
உள்ளூர்.
அவங்க எங்க சுசீலாவா? ஐயோ கொஞ்சம் நிறைய ஆயிடுச்சு. சரி பார்க்கலாம்.
ஈஸ்ட் நிறைய
இல்லை இல்லை, அந்த கலவைக்கு அது
இல்லையா, அதில் அந்த ஃப்ளாரில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கையில் ஒட்டாத அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை இப்படி துணி இருந்துச்சுன்னா ஒரு ஈர துணியை நல்லா புழிஞ்சிட்டு அது மேலே கூட இப்படி இந்த டோ மாதிரி இப்படி ரெடி பண்ணிட்டாங்களா அது மேலே போட்டு அதுக்கப்புறம் கூட பவுல் போட்டு மூடிடலாம். இல்லைன்னா இப்படியே மூடி வச்சிடலாம். இது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் சொல்லியிருக்காங்க. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா ப பஃபியாகிடும். அதுக்கப்புறம் அதில் வந்து டோ ரெடி பண்ணுவாங்க.
ஆ ஆமாப்பா, அதேதான்.
சிரப்பு இது பண்ணுங்க.
எல்லோ கலர் போட்டிருக்காங்க. எல்லோ கலரே வரல.
ஆரஞ்சு கலராக இருக்கு, லெமன்
ம்
அந்த கொஞ்சமாக ஃபஸ்ட்டு கொஞ்சம்
கொஞ்சமாக போதும், அவ்வளோ போதும். ஆ ஃபஸ்ட்டு தனியாக கொட்டு, அந்த பவுடர் கொட்டு. கொட்டிட்டு ட்ரிப் பண்ணு வச்சு ட்ரிப் பண்ணு
சொல்றியா?
எப்பா எப்பா
கறி
பட்டர் வேணான்ட்டாங்களே மேடம், வேணான்னாங்களே.
நல்ல
அந்த மாதிரி தானே மிக்சிங் பண்ணணும்.
இன்னும் கொஞ்ச நேரம்
ரேட்டட் குக்கீஸுன்னு இதை வந்து ஃப்ரிட்ஜில் கொண்டு வைக்கும்போது அப்படியே செட் ஆயிரும்.
ம் ம்
புரியுதுங்களா? ஃப்ரிட்ஜ் இங்கே இருக்கா?
இங்கே இல்லைங்க, இந்த பில்டிங் தான் போகணும்.
நான் இப்போ
வெறும் பேப்பர், அதில் பட்டர்லாம் தடவ வேண்டாம்.
இது இப்போ எடுப்பா. ஆன்
அதை வச்சு அடியில் கத்தி வச்சு எடுக்கணும்.
ஓகே மேடம்.
க்ரீஸ் பண்ணி டஸ்ட் பண்ணி வைங்க.
போடுங்க மேடம்.
கொடுங்க. ஒரு அப்- ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அனுப்புங்க வைங்க.
இருங்க மேம், இருங்க மேம். எடுத்துட்டாங்க மேடம்.
கொடுங்க. அது எப்படி எடுக்கணும்னு நேற்று சொல்லியிருக்காங்க.
ம், இப்படி எடுக்கணும்.
ஆ, இப்படி இப்படி தான் எடுக்கணும்.
ம்.
இப்படி இப்படி எல்லாமே எடுக்கக்கூடாது.
இப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
இதெல்லாம் ஒரு தடவை பண்ணால் நாளைக்கு எப்படி நீங்கள் அப்புறம் பேக்கரி இது பண்ணுவீங்க?
அந்த பக்கம் தேடுங்க, நாங்களும் தேடணும். அந்த பக்கம் யாரும் எடுத்தீங்க?
அவங்க போனா அவங்களுக்கு அவங்க தெரியணுமா?
ஆ போட்டேன்.
இதுவும் வந்து நம்ம எப்படி பண்ணணும்னா,
ஆ, சின்ன சொன்ன
இதுக்கு தான் இது வெளியே பட்டர் போட்டு வைக்கணும். ம். இதையும் அப்படியே ரோல் பண்ணி என்ன பண்ணணும்? ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அப்போ தான் அது செட் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம ஃப்ரிட்ஜு இல்லாதங்காட்டி இப்போ அப்படியே எடுக்கணும். ட்ரே ரெடியா?
ஆ, ரெடி. அது இல்லை, அது இல்லை, அது டால்டா தடவை. இப்போ ஒரு ட்ரே எடுத்துட்டு வந்தாங்களே. அது தடவை அக்கா, டால்டா தடவை எடுத்துட்டு வாக்கா.
இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. அந்த இதில் வச்சு நம்ம ரோல் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலே என்ன ஆகும்? செட் ஆயிடும்.
டைட் ஆகிடும்.
எவ்வளோ நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்?
ஒரு டென் மினிட்ஸ்.
அனைத்து கலரும் இதில் உள்ளது.
வேறு நைஃபு எங்கப்பா? நைஃபு.
மேடம், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஓவனில் வச்சு வேக வைக்கணுமா மேடம்?
ஆமாம்,
கலர் கலராக வரும்.
கலர் கலராக.
அதே நம்ம அந்த ஹாஃப் இன்ச்
கத்தி காணோம்.
கத்தியும் சரி. வேற நல்ல ஷார்ப் நைஃப் இல்லையா?
கொடுங்கப்பா, அந்த பிள்ளைய வைக்க சொல்கிறாங்க மேடம் பிள்ளைய.
நானா கேட்க வேற யாராவது வாங்கிக்கோங்க.
ம்.
அப்பா
யார் அவ்வளோ வேணும் போட்டாங்க.
இங்க இப்படியா பண்ணுவாங்க, கண்ணுக்கு அந்த மாதிரி க்ரீஸ் பண்ணணும். ஒரு கிலோ வெண்ணெய் போட்டு தடவி வச்சிருக்கீங்க.
லைட்டாக. அதுதான் பேப்பரை போட்டு வச்சிடலாங்க.
இந்த செரேட்டடாக இல்லை, ஹார்ட்லி இல்லையா?
லைட்டாக தொடச்சி எடுக்கிற வரைக்கும் நல்லா இருக்கு.
அது இங்கே
திருப்பி கழுவுறாங்களா? இங்கே பாருங்க, என் ரோல்.
இப்போ அந்த கத்தி ஏதாவது கட் பண்ண
அதை எடுங்க. அது ஆல்ரெடி நம்ம கேக் வச்சது தானே.
ஆமாங்க.
இது ஒரு வாரம் மட்டும் போட்டு.
இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கும்போது இதெல்லாம் நல்லா ஒட்டி இருக்கும், நல்லா நீட்டாக ஒட்டி இருக்கும்.
ஃப்ரீசிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது இது.
ட்ரே இன்னொன்று.
அதை எடுத்து வைங்க. நீங்கள் இங்கிருந்து கையை நீட்டாங்க, அங்கே கொடுங்க, அவங்க அப்படியே எடுத்து. இது டைம் என்னாச்சு?
ஒன் தேர்ட்டி ஆயிடுச்சா time?
தள்ளி தள்ளி வை.
One twenty five minutes.
Ma'am one twenty five ma'am.
ஒரு ஆயில் எடுத்து ஒரு கடாய் ரெடி பண்ணுங்க.
தனி தனி தனியாக வைக்கிறேன், நிறைய இருக்குதுல்ல.
ஆ,
அதுக்காக ஒட்டி வைக்கக்கூடாது.
ஓகே மேடம்.
நீங்கள் இன்னொரு ட்ரேயில் கூட எடுத்து வச்சுக்கோங்க.
இடவழி விட்டு
ஆ ஆ தள்ளி தள்ளி.
அதான் தலை அதான் தலை தலை சூப்பராக இருக்குப்பா.
எடுத்துன்னு போங்க உள்ள வைக்கிறது. அதுக்கு வச்சு மீறத்தை இதில் வைக்கலாம்.
நல்லா ஒட்டி.
ஆமாம், இதான் நம்ம வீட்டில் போய் செய்யணும்.
அதில் வச்சு மீறத்தை இதில் வைக்கலாம். இருக்கும், சரியா போயிருமா?
இந்த ஷேப் ம்
பாருங்க, இது வந்து நான் அமுத்துனா அது வந்து அதோட ஒரிஜினல் இடத்துக்கு வரணும், அது வரைக்கும் இருக்கணும்.
ம்
அதனால் நல்லா தான் இதாக இருக்குது நமக்கு.
ம்
ஒரு ஃபைவ் மினிட்ஸில்
வெளியே வெளியே போகுது, வெளியே போகுது, வெளியே போகுது, வெளியே வந்து விட்டது.
அது என்ன
இந்த டோனட்
நமக்கு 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 அவன் உண்மை காமிங்க.
ஃப்ரிட்ஜில் வச்சுருவோம். அது ஒன்றா ரோல் மெல்ட் ஆகிடும். இப்போ ஃப்ரிட்ஜ் இல்லைன்றதுனால அவங்க அப்படியே ரோல் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும்.
ஒரு சூப்பரான கலர் கலர் பிஸ்கெட் பாருங்கள்.
அது எப்படி செய்வாங்கன்னா, ரவுண்ட் ஷேப்பில் போட்டிருக்காங்க.
ஆ பாருங்க, வேக வச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம் வாங்க.
ரவுண்ட் ஷேப்பில் அதுக்கு மேலே ஒரு
பாருங்க, முக்தீரா முக்தீரா.
அக்கா.
நீங்க தெரிய வேணாமா சார் சொல்லிட்டாரு. குக்கீஸ் தெரிஞ்சா போதும்.
ஃபோன்லாம் பேச முடியுமா? ஆஹா வரலையே. அவங்க கூட வாங்கி பண்ணாங்க காலையிலேருந்து. நானே தெரியல, போக மாட்டேது. ஒரு வீடியோ கூட அனுப்ப முடியலன்றாங்க.
Smile please, smile please. ஆ போய் வைங்க மேடம்.
அதுல கையை
ஆ close the door.
நல்லா ஃபர்மெண்ட் ஆகிருக்கு தெரியுதா? இதுக்குள்ள போடுங்க. இது ஒரு ஹாஃப் அன் இன்ச்சுக்கு ரோல் பண்ணிவிட்டு எண்ணெயை சுட மீடியம் ஃப்ளேமில் எண்ணெய் இருக்கணும். நம்ம ஒரு ஹண்ட்ரட் டிகிரிக்குள்ளார இருக்கணும் எண்ணெய். நீங்கள் டோனட் கட்டர் பெருசு கூட இருக்கும், அதுதான் நல்லாயிருக்கும். இன்னும் நல்லா பெருசாக வரும். நீங்கள் ஏதாவது ஒரு ட்ரே இல்லாட்டி ஏதாவது வைங்களேன், ஏன்னா அதை எடுத்து அப்படியே நம்ம ரொம்ப குட்டியாக இருக்கேப்பா. வேறு ஏதாவது ரெண்டு இது இருக்கா பாருங்க. டோனட் மாதிரியே இல்லையே. வேறு ரெண்டு ரவுண்டு கிடைக்குதான்னு பாருங்க. குட்டி தான் இருக்கு மேம் கிட்ட கூட.
நம்மளே கூட
மேடம்.
ஏன் அந்த சின்னது எங்கக்கா? இது மாதிரி சின்னது இருந்ததுல அந்த தேன் மிட்டாய் செய்யறதுன்னு
ம்
ஆ இல்லை இல்லை, நேற்று பிஸ்கட் ரவுண்ட் பண்ணோம்ல, அப்போவே எடுத்தாங்களே யாரோ.
சொன்னீங்களே, அது எங்க?
அவ்வளோதான்.
மேம் இதுக்கும் அடுத்த சைஸ் போட்டுக்கோங்க.
ஆமாம், ரொம்ப பெருசாக இருக்குல்ல.
இல்லை இல்லை இது மேடம், இதுக்கும் அடுத்த சைஸ் போட்டுக்கோங்க.
பெரிய சைஸ் இல்லையா, சின்ன சைஸா?
இல்லை இந்த சைஸ் போட்டுக்கோங்க மேடம். இந்த சைஸை போட்டு
இல்லை வேண்டாம் வேண்டாம், அதுதான் போட்டேன், அதுதான் போட்டிருக்கேன்.
ஆ
காஞ்சிபுரத்துல இருந்து பக்கத்துல இருக்கக்கூடாதா விழுப்புரம்? முக சைஸ் ஒன்றும் மாதிரி இருக்குக்கா. நான் இவ்வளோ நேரம் இருந்து கவனிச்சேன்.
எப்போ எல்லாரும் போங்க. ஒரு கோகனட் ஸ்க்ரேப்பிங் இருக்குல்ல, டெசிகேட்டட் கோகனட், அது கூட போட்டுக்கலாம். இல்லை சாக்லேட் சிப்ஸு அது போடலாம். நம்ம அந்த இது இருக்குல்ல ஜெம்ஸு,
இது வந்து ஈவனா வராதான். கார்டு இருக்கா பாரு கூட அவங்க கிட்ட.
அடுத்து பக்கத்தில் வைங்க, இதில் வைங்க. இல்லைப்பா இதில் கூட வைங்க.
குரூப் இருக்கா?
ஆஹா, உன்னை எடுக்கணுமா அங்க எடுக்கணுமா? Start music.
Action. Okay யா நீ
ஆன் பண்ணிட்டியா?
மேம் இதுக்கு மேலே மேம்.
நல்லா காமிமா.
அதில் என்ன கலந்தாங்க?
நம்ம வராதுக்கு முன்னாடி எல்லாம் கலந்து ஜலிச்சிருந்தாங்க. சுகரா?
அரைச்ச சுகரு.
அந்த பனானா லோஃப் எடுத்துட்டு வாங்க.
இங்கே இருக்கு.
ஒன்றையும் மிச்சம் விடுறதில்ல. அங்கே அங்கே டன். ஏய் ஏய் ஏய், இது எப்படிம்மா? எல்லாம் என்ன ஒரு இரு, வர வர வர.
நீ வரியா?
ஆமாம், அப்புறம் நான் மட்டும் வர மாட்டேனா?
ஏய் இருங்கய்யா.
அம்மா லைவாக நல்லா கட்டுமா.
கட் பண்ணு
ஏய் கட் பண்ணி வீடியோ வீடியோ இருடா, கொஞ்சம் கீழே இறக்கி விட்டுமா.
கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு.
இது எடு.
கொஞ்சம் டார்க் ஆயிடுச்சு. இருக்கட்டுப்பா. அந்த இதுவும் டோனட்ஸும் இங்கே எடுத்துட்டு வந்துருங்க. இதெல்லாம் தான் ஷேப் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது இது நல்லா இருக்கு. அது
கோன் மாதிரி செஞ்சு ஊற்றலான்னு பார்த்தா
அந்த இப்படி கோடு போடுவாங்க.
ம்.
ம்.
எடுத்து
மறுபடியும் வேக வைக்கணுமா மேடம்?
அதெல்லாம் வேக வைக்க வேணாம்.
வயிற்றுக்குள்ளே போய்
கட் பண்ணி ராங் ஆயிடுச்சு, அதான் கட் பண்ணுறேன். அப்படியே காமிப்பா, அப்படியே காமிப்பா, இரு இரு இரு, அப்படியே காமிப்பா. ம் சூப்பர்.
கலர் கீழே ப்ரௌன் கலர் ஆயிருக்கா? இல்லை.
அதான் சொன்னாங்களா மேடம்?
இது நம்ம பிளைன் ஃப்ளாரில் பண்ணினோம்னா இதில் நான் நேற்று சொன்ன மாதிரி கால் பங்கு சிறுதானியத்துக்கு ஃபர்மெண்டட் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து நம்ம அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் தான் நம்ம போடணும் போடணும்.